ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் திருவெளிப்பாடு ஆகமம் 7ஆம் அதிகாரம் 13-14வது வசனம். மூப்பர்களில் ஒருவர், வெண்மையான தொங்கலாடை அணிந்த இவர்கள் யார், எங்கிருந்து வந்தவர்கள் தெரியுமா என்று என்னை வினவினார். நான் அவரிடம், தலைவரே, அது உமக்குத்தான் தெரியும் என்றேன். அதற்கு அவர் என்னிடம், இவர்கள் கொடிய வேதனையிலிருந்து மீண்டவர்கள். தங்களின் தொங்கல் ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள். ஆமேன். மூப்பர் கேட்டார், இவர்கள் யார்? அதற்கு பதில், இவர்கள் கொடிய வேதனையிலிருந்து வந்தவர்கள். தங்கள் ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள். முதலாவதாக, மிக கொடிய வேதனை என்பது அழிவு அல்ல, தயாரிப்பு. இங்கு வேதனை என்று சொல்லும்போது மிகுந்த நெருக்கடியிலிருந்து வந்தவர்கள். சோதனை, துன்பம், தாழ்ச்சி, துன்புறுத்தல், துயரம் ஆகிய அனைத்தும் மனிதனை சுற்றி வந்தபோதும் அவன் நம்பிக்கையை இழக்காமல் நிலைத்திருக்கின்ற ஒரு சூழல். அது உடல் வேதனையாக இருக்கலாம், விசுவாசத்துக்காக இருக்கலாம். ஆனால் அவை நம்மை அழிப்பதற்கு அல்ல, நம்மை சுத்தப்படுத்துவதற்கே. வேதனையின் தீ நம்மை எரிக்க வரவில்லை, ஆனால் நம்மை சுத்திகரிப்பதற்காக வந்திருக்கிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கின்றோம், ஆட்டுக்குட்டியின் ரத்தம் நம்முடைய அடையாளம். அது நாம் சாட்சிய வாழ்க்கை. இவர்கள் தங்கள் ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் கழுவி வெண்மையாக்கினர். இது ஒரு அடையாளம். அவர்கள் தங்கள் நீதியில் அல்ல, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் நேர்மையாளராக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். உலகம் அவர்களை அழுத்தியது, மனிதர்கள் அவர்களை தள்ளினார்கள், வேண்டாம் என்று நிராகரித்தார்கள். ஆனால் கிறிஸ்துவின் இரத்தம் அவர்களை அரியணைக்கு தகுதியானவர்களாக மாற்றியது. பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் இரத்தம் இல்லாமல் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை ஆற்றலற்ற ஒரு விசுவாசம். இரத்தத்தில் மூழ்கிய வாழ்க்கை ஜெயத்தோடு நிறைவடையும் விசுவாச வாழ்க்கையாக இருக்கின்றது. மூன்றாவதாக நாம் பார்க்கின்றோம், வெண்மையான ஆடை.
இந்த வெள்ளை வெண்மையான ஆடை பாவமற்றதின் அடையாளம் மட்டுமல்ல, பாவமில்லாத ஒரு வாழ்க்கைக்கு அது அடையாளம் மட்டுமல்ல, அது விசுவாச போராட்டத்திற்கு பின் கிடைக்கின்ற வெற்றியின் அடையாளமாக இருக்கிறது. அது ஒரு சாட்சி. எனக்கு துன்பம் வந்தது, சோதனை வந்தது, ஆனால் கிறிஸ்துவின் அருளால் நான் பின்வாங்கி போகவில்லை. நாம் எத்தனை முறை விழுந்தாலும் கிறிஸ்துவின் ரத்தம் ஒவ்வொரு முறையும் நம்மை எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. நான்காவதாக, கொடிய வேதனையிலிருந்து மீண்டவர்கள் அரியணையின் முன் நிற்பவர்கள். அவர்கள் நெருக்கடியிலிருந்து, கொடிய வேதனையிலிருந்து தங்கள் நம்பிக்கையை விற்று போடாதவர்களாக இருந்தார்கள். துன்பம் அவர்களின் குரலை அடைக்கவில்லை. அழுகை அவர்களின் செபத்தை தடுக்கவில்லை. அவர்கள் கொடுமையான வேதனையினின்று கடந்து அரியணையின் முன் வெண்மையான ஆடையில் நிற்கின்றனர். இன்றைய நம்முடைய கண்ணீர் நாளைக்கு அது நமக்கு கிரீடமாக மாறுகிறது. இன்றைய நம்முடைய காயங்கள் நாளை அது நமக்கு மகிமையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஐந்தாவதாக நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற இறைவாக்கு, தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசன வார்த்தை என்னவென்றால், இன்று நீ நெருக்கடியிலே வேதனையிலே இருக்கின்றாய் மகனே மகளே. அப்படி என்றால் அது ஒரு முடிவு அல்ல, தொடக்கம். அது உன்னை கீழே தள்ளுவதற்காக அல்ல, உன்னை வெண்மையான ஆடையில் அரியணையில் உயர்த்துவதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு வேதனை அனுபவிக்கின்றாய். ஆட்டுக்குட்டியின் ரத்தம் உன்னில் உண்டானால் நெருக்கடியும் வேதனையும் அதை அடக்க முடியாது. இருளும் உன்னை மறைக்க முடியாது. மரணம் உன்னிடம் வெற்றி கொள்ள முடியாது என்று ஆண்டவர் தம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை, தம்மை பின் செல்கிறவர்களை பார்த்து கூறுகிறவராக இருக்கின்றார். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, நெருக்கடியிலே எங்களின் விசுவாசத்திற்கு எதிராக நாங்கள் சோதிக்கப்பட்டாலும் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே எங்களை உறுதியாக நிற்க வைப்பீராக.
எங்கள் ஆடை வெண்மையாக இருக்கட்டும். எங்கள் நம்பிக்கை உம் மீது உள்ள அன்பும் விசுவாசமும் அனலாய் பற்றி எரிய செய்வீராக. உமது அரியணையின் முன் வெற்றி பெற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒருவனாக எங்களை நிற்கச் செய்வீராக தகப்பனே. என்னாலும் ஜெயம் கொடுக்கின்ற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.